தமிழக அரசின் மின்கட்டண உயர்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவிடைமருதூரில் பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி நாடாளுமன்ற தேர்தலில் பாமக தோல்விக்கு பணம்தான் காரணம் என தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணி வைப்பது குறித்தும் தலைமை வகிப்பது குறித்தும் மருத்துவர் ராமதாஸ் முடிவு செய்வார் என்றும் ஜி கே மணி கூறினார்.
காவிரி, தென்பெண்ணை, வைகை, தாமிரபரணி, பாலாறு, நொய்யல், பவானி போன்ற எல்லா ஆறுகளிலேயும் ஆங்காங்கே தடுப்பணை கட்டி தண்ணீரை தேக்க வேண்டும். இதற்கு தமிழக அரசு ஒரு பெரும் திட்டத்தை தயாரித்து நிதி ஒதுக்கி அதை நிறைவேற்ற வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் எதிர்காலம் காலநிலை மாற்றத்தால் மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்கக்கூடும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.